நான் இந்த கிணறே மூடிடுச்சுன்னு நினச்சிங்க. நேற்று ஏரி வேலை செய்கிறவங்கலாம் பாருங்கள் எப்படி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். புதராக இருந்தது, நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. போகவே இல்லை. இப்போ டிராக்டர் வந்து ஒதுங்கவே இல்லை பாருங்கள். மறக்க முடியாது. நான் இந்த கிணறே இல்லைன்னு நினச்சேங்க. இந்த கிணத்துல தான் ஊரில் கிணறு கிடையாது, தண்ணி கிடையாது. வீட்டில் மட்டும்தான் கிணறு. ஊருக்குள்ளேயே யார் வீட்லேயும் கிணறு கிடையாது. அந்த தண்ணியெல்லாம் கார்பரேஷன் வாட்டரெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்குள்ள. பாருங்கள் கிணறு, பழைய காலத்து கிணறு. இங்கே ஒரு கிணறு, இது அங்கே ஒரு கிணறு இருக்கும். இந்த அதில் ஒரு கிணறு இருக்கு பாருங்க. ஆமாம், இதெல்லாம் இருக்குதா கிணறு இன்னும்?
தண்ணிக்குது அங்கே நின்று தண்ணியில் காட்டுங்க வீடியோவில்.
ஐயோ அம்மா, பயமாக இருக்கு கிட்ட போகிறதுக்கு.
ம் கொடுங்க தண்ணியில் உளுந்து பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ செல்ல போடுறது முப்பதாயிரம். ஆ தண்ணி சின்ன வயசுல நாங்கெல்லாம் இது குடிக்கிற தண்ணி, இது புழங்குற தண்ணி, அதுதான் எடுத்துட்டு இருக்கேன்.
தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணிக்குதுன்னு. ம் ம்
நான்லாம் இது முள்ளு புதர் மூடணும் உடனே இதெல்லாம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். பாரு, நேற்று க்ளீன் பண்ண உடனே இருக்கு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்குள்ள இதில் தாங்க அந்த தண்ணி குடிக்கிற தண்ணி. அக்கா பையன் பாருங்க, எல்லாம் வீட்டில் லெட்டின் பாத்ரூம் வச்சுட்டு போகிறானுங்க பாரு. இப்படியே தாங்க எல்லாம் போவாங்க. யாரும் வீட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க, குளிக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்க இந்த கிணறுலாம் மறக்க முடியாது. கிணறுலாம் போயிடுச்சுன்னு நினச்சேங்க. இந்த கிணத்துல வந்து தான் சுற்றியும் காரை இருக்கும். அந்த காரையில் எல்லாம் துணி துவைப்பாங்க, குளிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கிணறு இருக்கும். என் ஊருக்கே எங்கள் கிணறு தாங்க. குளிக்க செய்ய எல்லாம். குடிக்க மட்டும் தண்ணி எடுக்க சொல்லுவோம். வந்து எல்லாரும் எடுத்துட்டு போவாங்க. ஊரில் யார் வீட்லேயும் கிணறோ தண்ணியோ எதுவும் கிடையாது. இந்த கிணறு அந்த கிணறு தான். காலையில் பார்த்தா ஜே ஜேன்னு இருக்கும். இப்போல்லாம் இப்போ எல்லாம் வீட்டு வீட்டுக்கு எல்லாமே இப்போ தலையெடுத்து எல்லாமே இப்போல்லாம் அந்த கார்பரேஷன் வாட்டர் வந்துச்சு, எல்லாம் பைப் இழுத்து டேங்க் கட்டி இப்போல்லாம் நல்லா வேறு மாதிரி லெவல் நாகரிகம் வந்துச்சு. அந்த காலத்து பைப்புங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறக்குள்ளே இந்த கிணறுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு இருக்கும். எல்லாம் துணி துவைப்பாங்க, சுற்றியும் காரை துணி துவைப்பாங்க, தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஊருக்கே எங்கள் வீட்டு கிணறு இந்த கிணறு, அது குடிக்கிற தண்ணி கிணறு அந்த கிணறு. இப்போ எடுத்தார் பாருங்க. நான் கிட்ட போக பயமாக இருக்கு எனக்கு. சீ, மறக்க முடியாது இல்லைங்களா? பாருங்க இதெல்லாம் எவ்வளோ மரம். சின்ன பிள்ளையா இருக்குள்ளேருந்து இந்த கிணறு புதரா இருந்ததுனால எல்லாம் கிணறுலாம் மூடிட்டாங்கன்னு நினச்சேன். இருக்கு பாருங்களேன், கல் கட்டடம் கட்டி எப்படி கிணறு. தண்ணி உள்ளே இருக்காட்டுக்கு பயமாக இருக்கு கிட்ட போகிறதுக்கு. ஆ உள்ளே இருக்குது தண்ணி, பயமாக இருக்குது. அவர் போய் எடுத்துட்டார். அவங்கெல்லாம் வில்லேஜில் இருக்காங்க. தண்ணி மேலோடையே இருக்குதான். எல்லாம் மழை பெஞ்சு. சே, மறக்க முடியாது இல்லை இதெல்லாம். பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க எல்லாரும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஆ எனக்கு சின்ன பிள்ளை கூட ஒரு அஞ்சு வயசுல இருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த கிணற வந்து பார்க்குறேன் பாருங்க. இருக்கு பாருங்க, ஐம்பத்தஞ்சு நாற்பது வருஷம். பன்னெண்டு வயசுல சேலம் போயிட்டோம் சிட்டிக்குள்ளே. இப்போ திரும்பவும் வந்து வீடு கட்டி நாற்பது வருஷம் கழிச்சு திரும்பவும் வந்து இந்த கிணற பார்க்குறேன்னா எவ்வளோ சந்தோஷம். ரெண்டு நாளாக வாக்கிங் வரேன். இந்த இடம் க்ளீன் பண்ணல, இப்போ க்ளீன் பண்ணுறாங்கல்ல, இந்த ஏரி வேலை செய்கிறவங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ நல்லா இந்த கிணறு மறக்க முடியாது. இது மாதிரி எல்லாம் போடுறேன், எடுத்து பாருங்கள். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள்.